Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அதிபயங்கரமான ஒரு முக்கியமான எச்சரிக்கையான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் வந்து சோபக்கிரத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய மிக முக்கியமான இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி அப்படி என்ன அதிபயங்கரமான நாள்னு கேட்குறீங்களா? ஸோ வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய தை அமாவாசைங்க, இதுதான் வந்து அதிபயங்கரமான நாள் என்று குறிப்பிடப்படுது. இந்த நாள் அன்னைக்கு முன்னோர்களுடைய ஆசி கிடைக்க நாம செய்ய வேண்டிய சில எளிய பரிகாரங்கள் இருக்கு. அந்த பரிகாரங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நாள் அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதை எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தை அமாவாசை மற்றும் வெள்ளி அமாவாசை என கூடி வரக்கூடிய இந்த இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது தமிழ் இருபத்தி ஆறு, ஆங்கிலத்துக்கு பிப்ரவரி ஒன்பது அன்று சில தானங்களை அளித்தால் நம்ம முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் என சாஸ்திரத்துல சில தாள்களானது கூறப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமையிலோடு வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே முக்கியமான அமாவாசையாகவும் தர்மத்துல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் கருதப்படுது. அதாவது சிறப்பு வாய்ந்ததாகவும் கருதப்படுது. மேலும் இந்த தை மாத அமாவாசையானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டு வருகிறது. இந்த வெள்ளி அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயமாக கருதப்படுது. மேலும் அது மட்டும் இல்லாம பயங்கரமான ஒரு அமாவாசையாகவும் கருதப்படுது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வந்து வரும். இருந்தாலும் தை மாதம் வரக்கூடிய அமாவாசை திதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதுவும் இந்த முறை வெள்ளிக்கிழமை வருவது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய கூடுதல் சிறப்பு என்று சொல்லப்படுது. ஏனெனில் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தான் வந்து சுக்கிர தர்மத்துல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இன்னல்கள்ல இருந்து விடுபட இந்த தை அமாவாசை மற்றும் வெள்ளி அமாவாசை என கூடி வரக்கூடிய இந்த நாளன்று சில தானங்களை கட்டாயம் நாம அளிக்கணுமா? அப்படி அளித்து நாம முன்னோர்களுடைய ஆசையை வந்து நாம பெறணுமா? இது சாஸ்திரத்துல கூறப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான உண்மை. இந்த முறை தை மாத அமாவாசை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை வந்து காலையிலே வந்து ஸ்டார்ட் ஆகுது. தை அமாவாசையில முன்னோர்களுக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு அப்படியே தானமாக வழங்கணும். வாழ்க்கையில உள்ள துன்ப மோகங்கள் நீங்கி இன்பமான வாழ்வை அப்பதான் வந்து பெற முடியும். ஸோ தர்ப்பணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன், அதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வெள்ளி அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கிறது ரொம்பவே சிறந்தது. ஏழைகளுக்கு தானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அளிக்கணும். அது வந்து கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய உளுந்து, கருப்பு எள்ளு, அதுக்கப்புறம் வெல்லம், ஆடைகள் ஆகியவற்றை நாம் அன்றைய நாள் நாம் தானமாக அளித்தால் நம்ம முன்னோர்களுடைய ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். ஏழைய பசியை நீக்கினால் முன்னோர்களுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் தாகத்தை தணிக்கக்கூடிய தண்ணீரை கூட அன்றைய நாள் தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பானது. ஸோ தேவையானவர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவையானவற்றை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைய நாள் கண்டிப்பாக வந்து நாம் செய்யணும். அதுதான் வந்து ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுது. அதே போல் இந்த தை அமாவாசை நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி வர்றதுனால அரச மர வழிபாடு அன்றைய நாள் செய்யறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்க செய்யும் என்று சொல்லப்படுது. அது என்ன அரச மர வழிபாடு அப்படின்னு கேட்குறீங்களா? அதை இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அரச மர வழிபாடு பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. அரச மரத்துல தெய்வங்களும் முன்னோர்களும் வசிக்கிறாங்க என்ற ஆன்மீக நம்பிக்கையானது இருக்கு. எனவே அமாவாசை தினத்தன்னைக்கு அரச வழிபாடு செய்வதன் மூலம் தெய்வங்களுடைய அருளும் முன்னோர்களுடைய அருளும் ஒரு சேர கிடைக்குமா. அரச மரத்திற்கு அன்றைய நாள் நீர் வழங்கி அதை சுற்றி வர வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் சனி பகவான் மகிழ்ந்து உங்க கஷ்டங்கள் நீங்கும். உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கிறது என்றால் அதன் பாதிப்பிலிருந்து விடுபடவும் முடியும். அமாவாசை அன்று கோவிலிலோ அல்லது திறந்த வெளியிலையோ அரச மரக்கன்றை நடணும். அப்படி நட்டிங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு அதிகமான பலனை வந்து கொடுக்க செய்யும். இவ்வாறு செய்வதால் முன்னோர்களுடைய அந்த ஆசீர்வாதம் மன மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு கிடைக்கும். அரச மரக்கன்றை நடுவதன் மூலம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களும் நீங்கும். அதனால் இந்த தை அமாவாசையில் அரச மர வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. அரச மரம் ஒன்று புதுசாக நெட்டு வைங்க, இல்லை அரச மரம் இருக்கிறதுக்கு வந்து தண்ணீர் ஊற்றி சுற்றி வாருங்க. இந்த தை அமாவாசையில் அரச மர வழிபாடு கட்டாயம் செய்தாகணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி தோஷங்கள் உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கிறதெல்லாம் நீங்கும். அதே போல் இந்த தை அமாவாசையில் இது மட்டும் இல்லாமல் அனுமன் வழிபாடு செய்யறது கூட ரொம்ப சிறப்பானது என்று சொல்லப்படுது. அனுமன் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ சனியுடைய பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு, மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த தை அமாவாசை அன்னைக்கு அனுமனை வணங்குறது ரொம்ப அவசியம் என்று கருதப்படுகிறது. எனவே இந்த வெள்ளி அமாவாசை நாளில் அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யுங்க, அனுமன் மந்திரத்தை உச்சரிங்க. அதை விட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுமனுக்கு உகந்த வடமாலையை வந்து அன்றைய நாள் சாத்தணும். அன்றைய நாள் அதெல்லாம் சாத்தும் போது இந்த பரிகாரம் உங்களுக்கு உடல், மனம் மற்றும் நிதி சிக்கல்கள்ல இருந்து விடுபட செய்யும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுமனை வழிபாடு செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லாமே தை அமாவாசையுடைய ஸ்பெஷல் தான். இதில் நீங்கள் உங்களோட அமாவாசைக்கு என்னெல்லாம் வழிபாடு செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே வந்து செய்யலாம். இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் அப்படிங்கிறது எதுவும் கட்டாயம் கிடையாது. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே தை அமாவாசையுடைய சிறப்புகள் தான். எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் கட்டாயமாக அந்த தை அமாவாசை அன்னைக்கு நாய்க்கு உணவளிக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். அது எப்படி அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சனி அமாவாசை நாளில் நாய்க்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உணவு கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எண்ணெயில் முகம் பார்த்த பிறகு அதை தானமும் வந்து செய்யணும். இது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளி அமாவாசை நாளில் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். வெள்ளி அமாவாசையில் ஒருவருக்கு உதவுவதன் மூலம் மகிழ்ச்சி அடைந்து ஆசிகளை வழங்குவார் என நம்பிக்கைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அதாவது நம்பிக்கையோடைய அடிப்படையில் சொல்லப்படுது. அதனால் இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னோரை மட்டும்தான் வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டு நாம் நினைப்போம். முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் இது போல் சில பரிகாரங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யலாம். அப்படி நாம் பரிகாரம் செய்யும்போது அதற்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் உடனடியாக பெற முடியும். அதனால தான் வந்து இவ்வளோ தூரம் இந்த வீடியோவில் வந்து அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக அமாவாசையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இதை மறக்காமல் வந்து செய்திடுங்க. அதே போல் அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் ஒரு சிறப்பு என்ன சொல்லப்படுதுன்னா ஒரு விளக்கு ஏற்றுறதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பஞ்சகாவிய விளக்கு ஏற்றினால் நன்மைகள் அமாவாசையில் உண்டாகும் என்று சொல்லப்படுது. அது என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. தை அமாவாசை அன்றுக்கு மாலை பஞ்சகாவிய விளக்க நெய் ஊற்றி திரி போட்டு வீட்டுடைய முக்கியமான பகுதியில் வந்து ஏற்றும் போது அது பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும் என்று சொல்லப்படுது. அது என்ன பஞ்சகாவிய விளக்குன்னு கேட்குறீங்களா? தை அமாவாசையில் பஞ்சகாவிய விளக்கு ஏற்றினால் நல்லது. இந்த பஞ்சகாவிய விளக்கானது பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இவைகளால் செய்யப்பட்டது. உங்களால் முடிந்தால் இந்த பொருட்களை எல்லாம் வீட்டில் வாங்கி வைத்து விளக்கு தயாரித்து காய வைத்து விளக்கை ஏற்றி கொள்ளலாம். முடியாதவங்க நாட்டு மருந்து கடைகளில் இந்த விளக்கு கேட்டிங்கன்னா கிடைக்கும். பஞ்சகாவிய விளக்கை வந்து மொத்தமாக வாங்கி வீட்டில் வைத்து கொண்டு விளக்கை வந்து ஏற்றலாம். இந்த விளக்கை வீட்டில் அந்த நாள் ஏற்றினால் ஒரு ஹோமம் செய்வதற்கு சமம். அதிலும் தை அமாவாசையான மாலை நேரத்தில் இந்த பஞ்சகாவிய விளக்கை ரெண்டு எடுத்து அதில் நெய் ஊற்றி திரி போட்டு வீட்டின் முக்கியமான பகுதிகளில் ஏற்ற வேண்டும். பூஜை அறை, வீட்டுடைய நடுப்பகுதி அல்லது நிலைவாசல் படி என எங்கு வேண்டுமானாலும் ஏற்றலாம். கண்டிப்பாக இதில் நெய் தான் ஊற்றி ஏற்ற வேண்டும். முக்கியமாக இந்த விளக்கை ஒரு அகலமான தட்டில் வைத்து ஏற்ற வேண்டும். ஏனென்றால் இது யாகம் செய்யும் போது வரக்கூடிய தீயை போல விளக்கு முழுக்க வந்து எரியும். அதனால அந்த மாதிரி தான் ஏற்ற வேண்டும். அப்படி முழு விளக்கு எரிந்தவுடன் அந்த சாம்பலை எடுத்து விபூதியாக நீங்க வீட்டில் பூசிக்கொள்ளலாம். இதனால் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் மறைந்து சந்தோஷம் பெருகும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த தீபத்தை ஏற்றிய பின்பு ஏதாவது ஒரு பிரசாதம் செய்து இறைவனுக்கு நைவேத்தியமாக படைத்து குழந்தைகளுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். யாகம் செய்த புண்ணியத்தையும் பரிபூர்ணமாக அடைய அன்னதானமும் நீங்கள் அன்றைய நாள் செய்தாதான் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பஞ்சகாவிய விளக்க தை அமாவாசையில் மட்டும் இல்லாமல் வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில கூட ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த தை அமாவாசையில் பஞ்சகாவிய விளக்கு ஏற்றிருங்க.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நூறு ஆண்டுகளுக்கு வர பின்னாடி வரக்கூடிய இந்த தை அமாவாசையுடைய சிறப்புகளையும் இந்த தை அமாவாசையில் பண்ண வேண்டிய பரிகாரங்களையும் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த பரிகாரம் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து தப்பித்து கொள்ளுங்கள். இதே போல் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் அவங்களும் வந்து இந்த தை அமாவாசையோட சிறப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு இதெல்லாம் வந்து செய்து தப்பித்து கொள்ளட்டும். முன்னோர்களுடைய ஆசை வந்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான மோர் வீடியோஸ்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மெயின் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.